பஞ்சாயத்துங்களா பஞ்சாயத்து வந்து டிவில்குள்ளேயே வந்துட்டு போயிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது. என்னன்னு பாத்தீங்கன்னா டிவில் வந்துட்டு நல்ல மீட்டிங் வந்துட்டு போடுறாங்க. என்னடா நம்ம காலையில வந்துட்டு அவ்வளவு சுறுசுறுப்பா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்தது வந்துட்டு இப்போ என்னடா ஆச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak வந்துட்டு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறதும் பார்க்க முடியுது. இதுல நிறைய பஞ்சாயத்து வந்துட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி வந்துட்டு ரீசெண்டா போட்டிருந்தேன். அண்ட் 14,000 பேண்ட் வந்துட்டு கிழிச்சிட்டாங்க, சத்யாவோட பேண்ட் அது வந்துட்டு ஆல்ரெடி போட்டிருந்தேன். அண்ட் யார் கிழிச்சானா ராணுவுக்கு அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யாவுக்கு செம்ம கிளாஷ் ஆச்சு. அது வந்து பர்சனல் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு கிளாஷ் ஆனோன்னு அதுக்கப்புறம் பர்சனல் எல்லாம் எடுக்காதீங்க, பர்சனல் எடுத்தா வந்துட்டு என்ன பண்றீங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் நீங்க ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருங்க, அதனால ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா பர்சனல் எடுத்து கொண்டு வந்து கிழிக்கிறதோ உடைக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு ஏதோ Anshitha சென்ட் எடுத்திருப்பாங்க உங்களுக்கு. அந்த சென்ட் எடுத்துட்டு அதை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே தராத மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு பிளாக்கி வந்துட்டு பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதையும் வந்துட்டு மென்ஷன் பண்றாங்க மஞ்சரி. நான் வந்துட்டு எடுத்தேன், எடுத்து அதை வந்துட்டு நான் ஒன்னும் உடைக்கவும் இல்லை ஒன்னும் பண்ணல, அதை வந்துட்டு நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு வந்துட்டு இது பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ராணுவ வந்துட்டு அன்சிதாவோட லெட்டர், அவங்க அண்ணன் எழுதின லெட்டர் வந்துட்டு அதை கிழிக்கிற மாதிரி வந்துட்டு அந்த அவங்களுக்கு முன்னாடி வந்து ட்ரிகர் பண்ணும், அவங்கள வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கோவப்படுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ராணுவ வந்துட்டு ஆனா அந்த பேப்பரை கிழிக்கல, அது வேற பேப்பர் தான் கிழிச்சாங்க. பட் அது இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ட்ரிகர் ஆகும், அதுல கோவம் ஆவாங்க, அந்த ஒரு ஹார்ட் வந்துட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு ராணா வந்துட்டு பண்ணாரு. ஆனா இருந்தாலும் வந்துட்டு அவர் வந்துட்டு சும்மா ஃபேக்கா தான் பண்ணாரு, வேற பேப்பர் வச்சு கிழிக்கிறதா அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாரு வச்சு இது வந்துட்டு நான் பண்ணுங்கிறக்காண்டி நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மென்ஷன் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்கும்போது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு இது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பிரச்சனை வந்துட்டு ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் போன டைமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு சாச்சனாக்கும் நம்ம சௌந்தர்யாவுக்கும் எதுக்குதான் சௌந்தர்யா உள்ள வராங்கன்னே சத்தியமா தெரியல. இந்த வாரம் ஃபுல்லா அவங்களுக்கு வந்து பிரச்சனை எதுக்குமே வரல, எல்லாம் வந்து மத்தவங்க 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 பிரச்சனையில மட்டும்தான் அவங்க வந்துட்டு உள்ள வந்துருக்காங்க. சரி, அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துட்டு எதுவுமே வரல. ஓகேங்களா, இதான் வந்துட்டு நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Pavithra வந்துட்டு பொம்மை, Pavithra வோட பொம்மை வந்துட்டு Sachana வந்துட்டு சும்மா வந்துட்டு வச்சு விளையாண்டுட்டு இருந்திருப்பாங்க, வம்பளுக்கு இருந்திருப்பாங்க உங்களுக்கு. அது லைட்டா கீழே வைக்கும் போது வந்துட்டு அது உடஞ்சிருச்சு. உடஞ்சனால வந்துட்டு Pavithra ரொம்ப உடஞ்சிடறாங்க. அதுக்கு வந்துட்டு Pavithra வந்து எப்படின்னா இப்படி வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு Jackqulin எதுக்கு பொம்மையை உடைச்ச அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாச்சனாங்க இவங்களுக்கு சண்டை வர மாதிரி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து நான் இப்படிதான் வச்சேன், நான் ஒன்னும் வந்துட்டு இவ்வளவு தூரத்துல இருந்து தூக்கி போட்டிருந்தா தான் உடஞ்சிருக்கும், நான் வந்து இப்படிதான் வச்சேன், அது சும்மா தெரியாம தான் வச்சேன், நான் உடையுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது, அது வேற மெட்டீரியல், சரி கண்ணாடிலாம் இல்ல, ஆனா வேற மெட்டீரியல், ஆனா உடையாது அப்படிங்கிற மாதிரி நான் எது இருந்தேன், ஆனா அது வந்து உடஞ்சிருச்சு, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது எனக்கு தெரியாம தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sachana வந்துட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு தூக்கி அதுக்கப்புறம் வந்துட்டு ஓவரா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கவே இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு நான் இப்படிதான் அதுக்கப்புறம் Jackqulin வந்துட்டு நீ தூக்கி தான் போட்ட, நீ வேணும்னே தான் உடைச்ச அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sachana சொல்றாங்க. அதனால Sachana என்ன பண்ணாங்க, பயங்கரமா கோவமாயி நான் இப்படிலாம் போடல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வேகத்துல வந்துட்டு சொல்லிடுறாங்க. வேகத்துல சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து தூக்கி போட்டதை நீ பாத்தீங்களா, நான் தூக்கி போட்டதை நீ பாத்தீங்களா, நான் தூக்கி போட்டதை எப்படி தெரியுமா தூக்கி போட்டேன், நான் வந்துட்டு லைட்டா அப்படி வச்சா அது உடஞ்சிருச்சு, நான் ஒண்ணும் பண்ண முடியல, அது வந்துட்டு எனக்கு உடையும் என்னன்னே தெரியல, அது வேற மெட்டீரியல் கண்ணாடியா இருந்தா நான் அப்படிலாம் வச்சிருக்க மாட்டேன், நான் வந்து அது மெதுவா தான் வச்சேன், வைக்கணுங்கிற கண்டி வச்சேன், நான் உடைக்கணுங்கிற கண்டிலாம் நான் உடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sachana வந்துட்டு பயங்கரமா கோவமா வராங்க. அந்த ஒரு கையில இந்த தண்ணி பாட்டில் வந்துட்டு தூக்கி விசிறாங்க. விசிறும் போது இதுல வந்து ஜாக்லினுக்கும் சாச்சனாக்கும் சண்டை. இதுல வந்து என்னடி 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 அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன தூக்கி போறேன், என்ன தூக்கி போறேன், என்ன தூக்கி போறேன்ட்டு யார் வருவா, சௌந்தர்யா வந்து Jackqulin சப்போர்ட்டா வராங்க. இந்த புள்ளி கேங்கு கோவா கேங்கா இருந்தது வந்து பேரை மாத்தி இப்போ புள்ளி கேங்குன்னு வச்சுக்கலாம். என்ன பாத்தீங்கன்னா வந்து புள்ளி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்ல வந்துட்டு அடைச்சிக்கிட்டு கிடக்குறாங்க சத்தியமா எனக்கு தெரியல. லாஸ்ட் சீசன்ல மாயா இருந்தாங்க, அந்த மாதிரி வந்துட்டு மாயா பூர்ணிமா மாதிரி வந்துட்டு ஒரே இரிட்டேட்டிங்கா பண்ணிட்டு இருக்கிறது வந்துட்டு நம்ம சௌந்தர்யா அண்ட் Jackqulin தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு போயிட்டு இருக்குது. பயங்கரமா அந்த ஒரு பாட்டில் வந்து தூக்கி உடச்சனால வந்து இதுல வந்து கண்டிப்பா வந்துட்டு மக்கள் தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் இந்த ஒரு Sachana இது ஜாக்லின் காண்டி சௌந்தர்யா ஆகிறதா இருக்கட்டும், ஜெஃப்ரி காண்டி சௌந்தர்யா ஆகிறதா இருக்கட்டும், ரயன் காண்டி சௌந்தர்யா ஆகிறதா இருக்கட்டும், எதுக்கு தான் அவங்க வராங்கன்னு சுத்தமா தெரியல. கேட்டா வந்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று நாங்க வந்து கோவா கேங்க, நாங்க வந்து அப்படிதான், நாங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஓவர் ஆக்டிங் போட்டு ஓவர் சீன் போட்டு இருக்காங்க. இது எங்க போய் நிறுத்த போகுது அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதான் வந்து பிக் பாஸ்ல வந்து லைவ்ல வந்து பயங்கரமான ஒரு கிளாஷ் நடந்துட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸ் எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.